திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நம சிவாய. அன்பர்களே, இந்த பதிவிலே நாம் வடலூர் வள்ளலார் பெருமான், ராமலிங்க அருட்பெருமான் அவருடைய சிறப்புகள் குறித்தும் அடுத்து அவருடைய ஜாதகம் குறித்தும் தெரிந்து கொள்வோம். இப்பொழுது அவருடைய ஒரு சில அற்புத அருளி செயல்களை உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். 5 வயதிலே தன்னுடைய பெற்றோரோடு சிதம்பரம் திரு ஆலயத்திற்கு செல்கிறார். அவருடைய பெற்றோர்கள் வள்ளலாரை அழைத்து கொண்டு சென்று அங்கே கூத்த பெருமானை அங்கே தரிசனம் செய்கின்றார். அப்போது வள்ளலார் 5 வயது சிறுவராக இருக்கும்போதே அவருடைய உடம்பெல்லாம் சிலிர்க்கிறது. அப்படி காதலாகி கசிந்தி கண்ணீர் மல்குகிறார். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கலர்க்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் என்று சொல்கின்றார்கள் அல்லவா? அதுபோல் அவருடைய உள்ளமெல்லாம் துடிக்கிறது. மேனி அவர் திருமேனியெல்லாம் சிலிர்க்கிறது. இந்த குழந்தையினுடைய இந்த பக்தி வெளிப்பாட்டை பார்த்து அங்கே இருக்கின்றவர்களெல்லாம் ஆச்சரியப்படுகின்றார்கள். அதற்கு பிறகு அங்கே சிதம்பர ரகசியம் என்று சொல்கின்ற அந்த திரையை விலக்கி தரிசனம் காட்டப்படுகிறது. அப்போது எல்லோரும் பார்க்கின்றார்கள். ஆனால் அங்கே சிதம்பர ரகசியமாக அங்கே அந்த வில்வ மாலைக்குள்ளே மாபெரும் வெட்ட வெளியாக ஒரு ஜோதி சொரூபமான ஒரு வெளிச்சமும் பல்வேறு வகையான திரு ஜோதி காட்சியும் அவருக்கு தெரிகிறது. அந்த ஆகாய காட்சி, இறைவன் அங்கே ஆகாய ஸ்தலம் அல்லவா சிதம்பரம், இறைவன் சிவபெருமான் ஆகாய காட்சியாக அவருக்கு ஜோதி சொரூபமாகவும் கலந்து வெளிப்படுகிறார். இது அவரே பாடியிருக்கிறார். பிற்காலத்தில் வள்ளலார் பெருமான் அந்த காட்சியை தாய் முதலாரோடு சிறிய பருவமதில் தில்லை தளத்திடையே திரை தூக்க தரிசித்த போது வேய்வகை மேல் காட்டாதே எந்தனக்கு எல்லாம் வெளியாக வந்து காட்டிய என் மெய் உறவாம் பொருளே என்று பதிவு செய்திருக்கிறார். அதே போல் அவருடைய வீட்டு வாசலில் திண்ணைகள் ரொம்ப உயரமாக இருக்கும். இந்த வெயில் காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, தந்தையாரோடு வெளிப்பக்கத்து திண்ணையில் படுத்திருப்பார். அப்போ என்னன்னா, இரவு நேரத்தில் உருண்டு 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 கீழே விழப்போகிறார். உயரமான திண்ணை, குழந்தையாக இருக்கிறார். அப்போ அவர் கீழே உருண்டு விழும்பொழுது முழிப்பு வந்துடுது. ஆனால் நம்ம கீழே விழப்போகிறோம் அப்படிங்கிறது அவருக்கு தெரியுது. அந்த நேரத்தில் 2 கைகள் வந்து அப்படியே அவரை ஏந்தி பிடித்து அப்படியே தூக்கி உள்பக்கத்தில் கொண்டு படுக்க வச்சிருது. அப்படி எழுந்து உட்கார்ந்து பார்த்தார், யாருமே தெரியவில்லை. ஆனால் இறைவன் தான் வந்திருக்கிறார் என்று அவருடைய உள் மனதுக்கு தெரிகிறது. அதையும் பிற்காலத்திலே தன்னுடைய பாடலிலே பதிவு செய்து வைத்திருக்கிறார் வள்ளலார்.
எப்படி? தூக்கமிக புரண்டு வீழ தரையில் வீழாது எந்தனையே தூக்கி எடுத்து அணைத்து கீழ்கிடத்திய மெய்த்துணையே என்று அந்த அற்புதத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார் தன்னுடைய பாடல் மூலமாக. அதுபோல் ஒரு சமயத்திலே அவர் தன்னுடைய அன்பர்களிடத்திலே உபதேசம் செய்து கொண்டிருக்கும் பொழுது, சொற்பொழிவு ஆற்றி கொண்டிருக்கும் பொழுது, அந்த ஆன்மீக உபதேசத்திற்கு இடையே அவர் என்ன செய்கிறார்? தன்னுடைய மேலாடையை எடுத்து வேகமாக சுழற்றுகிறார் சிறிது நேரம். அதற்கு பிறகு மீண்டும் தன்னுடைய சொற்பொழிவை தொடங்குகிறார். அங்கே இருக்கின்றவர்கள் ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று யாரும் கேட்கவில்லை. ஆனால் எல்லோருக்கும் மனதில் கேள்வி இருக்குது, மரியாதை நிமித்தமாக யாரும் கேட்கவில்லை. சொற்பொழிவு முடிந்தவுடன் எல்லோரும் போய் உணவருந்த செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய அறையிலே சென்று அவர் தியானத்தில் அமர்ந்து விடுகிறார். ஒரு 2 மணி நேரம் கழித்து பக்கத்து ஊரிலே இருந்து, கிராமத்திலிருந்து ஒரு சிலர் அங்கே உணவு அன்னதானம் நடைபெறுகிறதா உணவுக்காக வந்தவர்கள் பேசிக்கொள்கிறார்கள். தீ பிடிச்சது, குடிசைகள்லாம் தீ பிடிச்சது பார்த்துக்கிடுங்க அந்த அவங்க ஊரை சொல்லி அந்த ஊரில். ஆனால் திடீர்னு வானத்திலேருந்து வெள்ளையாக ஒரு மேகம் மாதிரி என்னமோ ஒன்று படர்ந்து வந்து அப்படியே எல்லா குடிசை மேலேயும் அமர்ந்தது. அந்த தீயெல்லாம் தன்னால் காணாமல் போயிட்டு, நல்ல வேளை யாருக்கும் பொருள் சேதமும் உயிர் சேதமும் ஏற்படலை அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. அப்போ தான் அந்த அன்பர்களுக்கு, ஓஹோ, வள்ளலாருக்கு இது தெரிந்து அவர்தான் தன் மேலாடையினாலே ஏதோ சக்தியை அனுப்பி அந்த அக்கினியை பரவிடாமல் தடுத்திருக்கிறார் என்று எல்லோரும் ஓடி சென்று அறையிலே சென்று அங்கே வள்ளலாரை தரிசித்து அந்த கேள்வியால் கேட்காமலேயே அவர்கள் அப்படியே ஆனந்த கண்ணீர் மல்க அவரை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வள்ளலார் சிரித்து கொண்டே, உணர்ச்சி வசப்படாதீர்கள், போய் அன்னதானத்திலே வருகின்ற பக்தர்களுக்கு உணவு பரிமாறுங்கள், செல்லுங்கள் செல்லுங்கள் என்று எதுவுமே நடவாதது போல் சாதாரணமாக சொல்கிறார். அதுதான் வள்ளலார். அதற்கு அடுத்தாற்போல் இப்படி எத்தனையோ சொல்லலாம். ஆமாம், ஒரு சமயம் வந்து அவர் அங்கே தினசரி அன்னதானம் நடந்துகிட்ருக்கு. இன்னைய வரைக்கும் தொடர்ந்து அவர் ஏற்றி வைத்த அடுப்பு அக்கினி அணையா நெருப்பாக இருந்து கொண்டிருக்கிறது, அணையா தீபம். அப்போ சண்முகம் பிள்ளை என்ற தலைமை சமையல்காரர் அப்போ உள்ளவர் வள்ளலார் பெருமானிடத்திலே சென்று, சுவாமி, நாளைக்கு உணவு அன்னதானத்துக்கு எந்த பொருளும் இல்லை, அரிசி எல்லாமே காலி ஆயிட்டுது, என்ன செய்ய, இரவு மணி 9 மணி ஆயிட்டுதே, நீங்கள் சாயங்காலமே நான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறார். வள்ளலார் சுவாமிகளோ சண்முகம் பிள்ளையிடம், அதெல்லாம் தானாக நடக்கும், எல்லாம் சிறப்பாக இருக்கும், ஒன்றும் கவலைப்படாதீர்கள், நீங்கள் சென்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய அறையிலே அவர் தியானத்தில் அமர்ந்து விட்டார். சண்முகம் பிள்ளையும் சரி, சுவாமிகள் சொல்லிவிட்டார்கள், அவர்கள் பார்த்து கொள்வார்கள் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். மறுநாள் காலை அதிகாலை 5 மணிக்கு அவர் கதவை திறந்து வெளியே வரும்போது அங்கே 3 மாட்டு வண்டிகள் வந்து தயாராக வந்து நிற்கின்றன. சண்முகம் பிள்ளை என்ன விஷயம் என்று கேட்கிறார். அப்போது பக்கத்து ஊரில் இருந்த வியாபாரி ஒருவர் வந்து, 3 மாதத்திற்கு தேவையான அரிசி பலசரக்கு எல்லாம் 3 வண்டிகளில் வைத்து கொண்டு வந்திருக்கிறேன், ஒப்படைக்க வேண்டும். அப்போ நான் தான் தலைமை சமையல்காரர், நான் சுவாமியை பார்க்கணும், சுவாமியை பார்க்கலாம், எப்படி என்ன திடீர்னு இப்படி கொண்டு வந்திருக்கீங்க? அது சுவாமியிடம்தான் சொல்ல வேண்டும், ஏனென்றால் என்று சொன்னார். என்னிடமும் சொல்லுங்கள், நானும் தெரிந்து கொள்கிறேன் என்று சொல்லி சாமிகளிடத்திலே தனக்கு இரவு நேரத்திலே தான் பேசியதை குறித்து அவர் சொன்னார். இதை கேட்டு அந்த வியாபாரி மிகவும் அதிசயப்பட்டு, நேற்று காலையிலிருந்தே என் மனதிலே ஒரு தொனி, ஒரு உத்தரவு வந்து கொண்டே இருந்தது. வடலூர் வள்ளலார் சுவாமிகள் திருமணத்திற்கு வேண்டிய அரிசி, நெல், பருப்பு வகைகள், பலசரக்கு எல்லாம் கொண்டு போ, கொண்டு போ, கொண்டு போ என்று. அதற்கு பிறகு இரவு 9 மணிக்கு என்னுடைய வீட்டிற்கு வந்தபோது என் மனைவியும் இதே குறித்து சொன்னார். என் மனசுலையும் இப்படி தான் தோணுதுன்னு. 2 பேரும் அதிசயப்பட்டு உடனடியாக இரவு திரும்பியும் வேலை பணியாட்களை எல்லாம் அழைத்து கொண்டு போய் இரவோடு இரவாக ஒரு மாதத்திற்கு என்ன 3 மாதத்திற்கு வேண்டியதை எடுத்து கொண்டு போவோம் என்று 3 வண்டிகளிலே நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொன்னபோது அங்கே வள்ளலார் பெருமான் கதவை திறந்து கொண்டு வெளியே வர சண்முகம் பிள்ளை ஆனந்த கண்ணீர் மல்க சுவாமிகளுடைய திருவடி பணிந்தார். அந்த வியாபாரி அவர் குடும்பத்தினரும் சுவாமிகளுடைய திருவடியிலே பணிந்தார்கள். வள்ளலார் எல்லோரையும் ஆசீர்வதித்தார். இப்படி எத்தனையோ அற்புதங்கள் அவர் வாழ்விலே செய்திருக்கிறார். இன்னும் ஒரு சில அற்புதங்களை அவருடைய இன்னும் அடுத்து அவர் செய்த ஒரு அற்புதம், அந்த தொடரையும் நாம் பார்த்துவிட்டு அவருடைய ஜாதகம் குறித்து அதற்கடுத்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.